DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கக்கூடிய திருத்தலம் ஏரகம் என்று சொல்லப்படக்கூடிய ஏராகாரம், ஏரகரம் அப்படிம்போம். இது சுவாமிமலைக்கு பக்கத்தில், கும்பகோணத்திற்கு பக்கத்தில் இருக்குது. சுவாமிமலையினுடைய உப கோவில் இது. இந்த ஆலயத்தில் பிரதானமானது சிவன் ஆ கா கந்தசாமி, ஆதி கந்தசாமி என்று அழைக்கப்படுகிறார். இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆதி சுவாமிநாத சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி, ஆதி சுவாமிநாத சுவாமின்னா சுவாமிமலைக்கும் முந்தைய திருத்தலம் ஏரகம். இப்படின்னா பாருங்க, சுவாமிமலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த தலத்தையும் தரிசனம் பண்ணணும், அவசியம் தரிசனம் பண்ணணும். இந்த திருத்தலத்தை தரிசித்த பிறகு சுவாமிமலைக்கு போகணும். ஒரு காலத்தில் சுவாமிமலையில் கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் நடக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இங்கிருந்து தான் முருகப்பெருமான் ஏரகத்திலிருந்து வேல் வாங்கி செல்வாராம். அப்படி போய்த்தான் அங்கே சம்ஹாரம் நடக்கும். இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தோடு நான்கு திருக்கரங்களோடு காணப்படுவார். வஜ்ராயுதம், சூலம், அபயம், ஒரு கையை தொடையில் வச்சிருப்பார். நான்கு திருக்கரங்களோடு முருகப்பெருமான் காணப்படுவார். இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா நக்கீரர், அருணகிரிநாதர், கச்சியப்பர், யார் யாரெல்லாம் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் என்று சொல்கிறோமோ அவர்கள் அத்தனை பேரும் இந்த திருத்தலத்தை தரிசித்து பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த ஊருக்கு இன்னொரு பெயர் உண்டு, குமாரபுரம் அப்படின்னு பேர். அதாவது குமரக்கடவுள் குடிகொண்ட காரணத்தினால, குமரக்கடவுள் தனது ஊராக இதை ஆக்கிக் கொண்ட காரணத்தினால குமாரபுரம் அப்படிங்கிற பேரு அந்த காலத்தில் உண்டு. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா புராணம் சார்ந்தும் சரி பல நிகழ்வுகள் இந்த திருத்தலத்திலே காணப்படுகின்றன. ஆனால் என்ன ஒன்று, பலவிதமான காரணங்களினால இந்த ஆலயமானது மறைக்கடிக்கப்பட்டு, இந்த ஆலயமானது சிதைக்கப்பட்டு, இந்த ஆலயத்தை பற்றின பல தகவல்கள் யாருக்கும் தெரிய வராமலேயே போய்விட்டது.
அப்படிப்பட்ட சமயத்தில் தான் சொன்ன இருபதாம் நூற்றாண்டில் சதாசிவ பண்டாரத்தாரும் ஊவே சுவாமிநாதையரும் சேர்ந்து இந்த கோவிலை பற்றின பல தகவல்களை நமக்கு கொடுத்து இன்றைக்கு வழிபாடு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பழமையான கோவில் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான சாநித்தியம் எத்தனை காலமானாலும் அழியாமல் இருக்கும். அதுதான் ரொம்ப விசேஷம். என்னடா பல நாளாக இந்த கோவிலே இல்லையே, இந்த கோவில் இருந்த இடமே தெரியலையே, இந்த கோவிலுக்கு திடீர்னு வழிபாடு வந்ததுன்னா இந்த கோவிலில் இறைத்தன்மை இருக்குமா அப்படிலாம் கிடையாது. எல்லாமே அப்படியே தான் இருக்கும். இந்த கோவிலுக்கு ஒரு தடவை நம்ம போய் பார்த்தா தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம போய் தரிசனம் பண்ணினா தான் நம்ம உணர முடியும். இந்த கோவில் வந்து இடும்பன் காலத்திற்கு முந்தின கோவில். நான் சொன்ன சூரசம்ஹாரத்துக்கு முந்தின கோவில்னு பார்த்தேன், முந்தின கோவில்னு பார்த்தோம். இடும்பன் இருக்கா பார்த்தீங்களா, அதுக்கும் முந்தின கோவில். அதனால் இந்த ஆலயத்தில் இடும்பனுக்கு சந்நிதி கிடையாது. நீங்கள் எந்த முருகப்பெருமான் ஆலயம் போனாலுமே பெரும்பாலும் இடும்பனுக்கு ஒரு சந்நிதி இருக்கும், இங்கே கிடையாது. சரப சாஸ்திரிகள் அப்படின்னு ஒரு மகான் இருந்தார் கும்பகோணத்தில், ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வை கிடையாது, ஆனால் பெரிய புல்லாங்குழல் வித்வானவர். அந்த மகானுக்கு இது ரொம்ப பிடிச்ச கோவில். அவருக்கு ஒரு தெய்வத்தன்மை கிடைச்சதே இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணி இந்த முருகப்பெருமானது அருளாலத்தான் அவருக்கு அந்த நிலையே அவர் அடைந்தார். இந்த ஆலயத்தில் கஜதீர்த்தம் ஒன்று பார்த்தோம். அதாவது முருகப்பெருமானது அந்த அஸ்திரம் விழுந்து கஜதீர்த்தம் பார்த்தோம். சரவண பொய்கை அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்கு இந்த ஆலயத்தில், சரவண பொய்கை. அந்த காலத்தில் மந்தகன் அந்த சரவண பொய்கையோட சிறப்பு என்னன்னு சொல்கிறேன். ஒரு ஆலயம் அப்படின்னாலே அந்த ஆலயத்தில் அந்த தீர்த்தத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கும். இந்த தீர்த்தத்தினுடைய சிறப்பை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். மந்தகன் அப்படின்னு ஒருத்தர் தான். இந்த மந்தகன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த கூடு விட்டு கூடு பாயிற கலையில் தேர்ந்தவன். நம்ம அருணகிரிநாதர் பற்றி பார்த்துருக்கோம். அருணகிரிநாதர் வந்து கூடு விட்டு கூடு பாய்ஞ்சார். எதற்காக? தேவலோகம் போய் பாரிஜாத மலர்களை கொண்டு வரணும், அந்த மன்னன் பிரபுட தேவராயன் மன்னனுக்கு இருக்கக்கூடிய நோய் அகலணுங்கிறதுக்காக கூடு விட்டு கூடு பாஞ்சு ஒரு கிளியோட ரூபத்தில் போனார்னு பார்த்தோம். ஒரு இறந்த கிளியின் உடலுக்குள்ள தன்னோட உயிரை செலுத்தி கிளி ரூபத்தில் போனார்னு பார்த்தோம். அதே போல இந்த மந்தகன் பார்த்தீங்கன்னா கூடு விட்டு கூடு பாயிற கலையை கற்றுக்கிட்டான். அவன் என்ன பண்ணுறான், சில விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நல்ல விஷயமா இருந்தால் பரவாயில்ல, நம்ம அதை செஞ்சு பார்க்கலாம். ஒரு மோசமான விஷயம்னா அந்த பரீட்சையை நம்ம பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. இப்போ இன்றைக்கி பார்க்குறோமே, இன்றைக்கி பல நாடுகளில் அணுகுண்டு அப்படிங்கிறதுல பல நாடுகள் எக்ஸ்பர்ட்டாக இருக்குது. அதை தயாரிக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கலாம், ஆனால் அதை பிரயோகப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. எந்த ஒரு நாடும் நினைக்கக்கூடாது. அதுதான் அழிவின் நிலை. ஒரு கலையை நாம் தெரிஞ்சுக்கலாம், ஓ ரைட் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு தப்பான விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. இந்த மந்தகன் இருக்கான் பார்த்தீங்களா, கூடு விட்டு கூடு பாயிற கலையை தெரிஞ்சுட்டு இவன் என்ன தெரியுமா பண்ணினானா, ஒரு கரடி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இறந்த கரடி ஒன்று, ஒரு கரடி செத்து போயிருக்கு. அந்த கரடியோட உடலுக்குள்ள தனது உயிரை செலுத்துறான். யாரு? மந்தகன் செலுத்துறான். என்ன பண்ணுறான்? கரடி ஆயிடுறான். ஏன்னா இவனோட உயிர் கரடிக்குள்ள இருக்கு. இறந்த கரடி உயிர் பெற்று உள்ள மந்தகன் இருக்கான். இந்த கரடி அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருக்கு. கரடி சும்மா இருக்குமா? கரடியோட இயல்பு நமக்கு தெரியும். யாரை பார்த்தாலும் ஒரு ஆபத்தை விளைவிக்கும். என்ன பண்ணுறான்? அப்படியே மந்தகன் சுற்றுற போது ஒரு முனிவர் ஒருத்தர் தவம் இருக்கார். அந்த தவம் இருக்கிற முனிவர்கிட்ட போயிட்டு அப்படி இப்படி பயமுறுத்துறான் இந்த முனிவரை. முனிவர் எவ்வளவு விஷயம் வாய்ந்தவர், அவர் எவ்வளவு தவம் பண்ணியிருப்பார், எத்தனை விஷயத்தை கற்று தேர்ந்திருப்பார், இறைவனோட அருளால் அவருக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கும். அந்த முனிவர் இந்த கரடியை பார்க்கிறார். பார்க்கும்போது இது கரடி அல்ல, இவன் மந்தகன் அப்படின்னு அவருக்கு தெரிகிறது. அப்போ என்ன பண்ணுறாராம் அந்த முனிவர், என்ன பண்ணுறாராம், ஒரு சாபம் கொடுக்குறார். நீ என்னடா கரடியா வேஷம் போட்டு வந்து எல்லாரையும் பயமுறுத்தலான்னு பார்க்குறியா, நீ இனி காலம் முழுக்க கரடியாகவே அலைவாய் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்ற. மந்தகனோட மனைவிக்கு விஷயம் போகுது. மந்தகனோட மனைவிக்கு விஷயம் போகுது. யாரான ஒரு பெண்மணி தனது புருஷன் ஒரு கரடியாக சுத்திட்டு இருக்காங்கிறத விரும்புவாளோ? என்ன பண்ணுறாளாம் அந்த மனைவி, இந்த முனிவர் இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை கொடுத்து விட்டாரேங்கிறதுக்காக நேர இந்த முனிவற்றை வந்து காலில் விழுற. எனது கணவரை கரடியாக இருக்கும்படி நீங்கள் சபிச்சுட்டீங்க, அதே ரூபத்திலேயே அவர் இருக்கணும்னு நீங்கள் ஒரு சாபத்தை கொடுத்துட்டீங்க, ஆனால் அதை கொஞ்சம் மாற்றி கொடுத்துடுங்க, அவரை ஒரு மனுஷனாக மாற்றி கொடுத்துடுங்க, என்னோட வேண்டுகோளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இந்த அம்மா அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ண. அப்போ அந்த முனிவர் சொல்கிறாராம், சரவண பொய்கைக்கு போம்மா. எங்கே? ஏரகரம். இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, முருகப்பெருமான் ஆலயம். அந்த சரவண பொய்கையில் போய் நீயும் உன்னோட கணவரும் குளிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணினீங்கன்னா உனது கணவருக்கு பழைய உடல்நிலை கிடைக்கும் அப்படிங்கிற. அதன்படி பிரார்த்தனை பண்ண பழைய உருவம் அந்த கரடிக்கு கிடைத்ததாம், மந்தகனாக கிடைத்ததாம். அப்படின்னா அந்த நீரோட அந்த சரவண பொய்கைங்கிற ஒரு தீர்த்தத்தினுடைய சிறப்பு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
இந்த ஏரகரத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் சுவாமிமலை தொடர்பானதாக காணப்படும். இப்போ சுவாமிமலைங்கிறது பெரிய கோவில், அந்த கோவிலை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலுமே, எந்த ஒரு தெய்வம் அருள்கின்ற திருத்தலமாக இருந்தாலுமே, கடவுளுடைய அருள் ஒன்று தான் நம்மளை வாழ்விக்கக்கூடியது. அந்த காலத்தில் பஞ்சநாத தேசிகர் அப்படின்னு ஒரு ஓதுவர் இருந்தார் சுவாமிமலை கோவிலில். பஞ்சநாத தேசிகர்னு பேர் அவருக்கு, ஏஎன் பஞ்சநாத தேசிகர். சமீப காலத்தில் இது. இவர் எப்படின்னா, முருகனை தவிர ஒன்றுமே கிடையாது. அந்த சுவாமிமலை முருகப்பெருமான அந்த அளவுக்கு கொண்டாடக்கூடியவர். ஒரு ஓதுவார் அப்படின்னா அவர் வாயில பாட ஆரம்பித்தார்னா முருகப்பெருமானது பாடல்கள் தான் சரளமாக வந்து கொண்டிருக்கும். அவர் என்ன பண்ணுறார், ஒரு தடவை அவருக்கு ஒரு காய்ச்சல் வந்துடுச்சு. நிமோனியா ஃப்ளூலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு பயங்கரமான காய்ச்சல் அவருக்கு. இந்த காய்ச்சல் வந்தவுடனே கோவிலுக்கு போக முடியல, முருகப்பெருமானை தரிசனம் பண்ண முடியல, முருகப்பெருமானை பாட முடியல. அந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். என்ன பண்றார், திரும்ப தனக்கு பழைய குரல் வளம் வரணும், முருகனை பற்றி பாடணும், நம்ம இந்த அளவுக்கு ஜுரத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கோமே, நோயினால் அவதிப்படுகிறோமேன்னு நினச்சி அவர் ஒரு நாள் சுவாமிமலை கோவிலுக்கு போய் அந்த முருகப்பெருமான நிந்தா ஸ்துதி அப்படின்னு சொல்லுவாங்க. பாடல்களில் ஒரு விதமான ஸ்துதி நிந்தா ஸ்துதி, அது கவிஞர்கள் பாடக்கூடிய ஒரு விதமான ஒரு ஒரு விதமான படைப்பு அது. அந்த நிந்தா ஸ்துதியில் முருகப்பெருமானை பற்றி பாடுகிறார். ஏன் தன்னை இந்த அளவுக்கு நீ என்னை கஷ்டப்படுத்துகிற அப்படிங்கிறது போல் அந்த முருகப்பெருமானை பற்றி பாடி அந்த ஆலயத்திலேயே அன்றைய தினம் இரவு உறங்குகிறார். கோவிலே ராத்திரி தங்குறார். அந்த கோவிலில் படுத்திருக்கிறப்ப திடீர்னு அவருடைய முதுகை யாரோ ஒருத்தர் தடவுவது போல தெரிகிறது. நமக்கு உடம்புல சளி கிளி எதுவாக இருந்தாலுமே இந்த பக்கம்தான் பாதிப்பு, எல்லாமே இங்கே இங்கே தான் எல்லாமே பாதிப்பு. டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் ஸ்டெத்தாஸ்கோப் வச்சு பார்க்குறாருன்னா இங்கே சொல்லு வச்சு பார்ப்பார், திரும்புங்கம்பர், பின்னாடி வச்சு பார்ப்பார். பாருங்கள், எந்த எதனால் அவருக்கு பாதிப்பு காணப்படுகிறதோ, அந்த பஞ்சநாத தேசிகருக்கு பாதிப்பு காணப்படுகிறதோ அந்த இடத்துல முருகப்பெருமான் தனது மூன்று விரல்களால் ஒரு குழந்தையாக வந்து தடவுகிறாராம் ராத்திரியில். இவர் டக்குன்னு முழிச்சு பார்க்கிறார் பஞ்சநாத தேசிகர், என்னடா அது கனவா அப்படின்னு பார்க்கிறார். ஒரு குழந்தை ஓடுகிறது. அந்த குழந்தை எங்கே போய் மறைகிறதுனா சுவாமிநாத சுவாமி கருவறையில் போய் மறைகிறது. அப்பத்தான் அவருக்கு தெரிகிறது, முருகப்பெருமானே வந்து தனது நோயை அகற்றியிருக்கிறான் என்பது தெரிந்து அடுத்த நாள் காலை ஆலயத்திலே நீராடிவிட்டு முருகப்பெருமானை வணங்குகிறார். அதுவரை அவருக்கு இருந்த நிமோனியா, இந்த காய்ச்சல், ஜுரம் அத்தனையும் மறைந்து விடுகிறது.
இன்றைக்கு கோவிலில் சொல்கிறோமே, சும்மா ஒரு பூவை கொடுக்கறதுக்கு, பிரசாதம் வாங்கி சாப்பிட்றதுக்கு மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான பிணிகளுக்கும் நிவாரணம் தரக்கூடிய இடங்களாக எவை இன்றைக்கும் மதிக்கப்படுகிறது அப்படின்னா கோவில்கள் மட்டும்தான். அந்த காலத்தில் அவர்களுக்கெல்லாம் குணமாச்சு, இந்த காலத்தில் ஏன் நமக்கு ஆகலை அப்படின்னா அந்த காலத்தில் அவர்களுக்கு இருந்த பக்தி நமக்கு கிடையாது. நமது பக்தி எப்படி இருக்கு? இத்தனை பர்சன்டேஜ் தான் பக்தி இருக்கு, இத்தனை பக்தி பொருள், வேறு ஏதோ தேடல்கள் எல்லாவற்றிலையும் நாம் மூழ்கி கொண்டிருக்கிற காரணத்தினால கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கல. நூறு சதவீத பக்தி இருக்கணும். பக்தினா நூறு சதவிகிதம் பக்தி இருக்கணும். அது இருந்ததுனால தான் இந்த தேசிகர் பிழைச்சார். நம்ம எத்தனையோ அனுபவங்கள் பார்த்துருக்கோம். நமக்கும் ஒரு நோய், ஒரு வியாதி அப்படின்னா கடவுளோட கருணையோட முருகப்பெருமானோட அருளோட சுவாமிநாத சுவாமி நிச்சயம் நமக்கும் குணமாக்குவார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஏரகரம், சுவாமிமலை, இந்த ரெண்டு திருத்தலமும் ரொம்ப முக்கியமானது. சுவாமிமலையை தரிசனம் பண்ணினா மட்டும் போராது, ஏரகரம் திருத்தலத்திற்கும் வரணும். அந்த முருகப்பெருமானையும் தரிசித்தால்தான் சுவாமிமலை தரிசனமானது பூர்த்தி பெறும் என்று தலபுராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முருகப்பெருமானதருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.